வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். ரேபரேலியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தனக்கு எப்போது திருமணம் என்ற கேள்விக்கு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி விரைவில் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறியுள்ளார். வடகொரியாவில் ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது பெண்கள் இனி லிப்ஸ்டிக் போடக்கூடாது என்று அதிபர் கிம் ஜாங் உன் புதிய விதிமுறை ஒன்றை அமல்படுத்தியுள்ளார். நடைபெற்று வரும் லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி குறைந்தபட்சம் 315 இடங்களையும் பாஜக அதிகபட்சமாக 195 இடங்களையும் கைப்பற்றும் என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். பீகார் மாநில பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் ராஜ்யசபா எம்பியுமான சுஷில்குமார் மோடி புற்றுநோய் பாதிப்பால் காலமானார். அவருக்கு வயது 72. மூன்றாவது முறையாக வாரணாசி தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பிற்பகல் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளார். நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி.வி. பிரகாஷ்குமார், பாடகி சைந்தவி தம்பதி தங்களுக்கு திருமணமாகி 11 ஆண்டுகள் ஆகியுள்ளதாகவும் நன்கு யோசித்து இருவரும் விவாகரத்து செய்கிறோம் என தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மாவட்ட தலைவர்களின் செயல்பாடு பாஜக தலைமையை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இன்னும் சில தினங்களில் மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட இருப்பதாகவும் சில முக்கிய பிரமுகர்கள் சிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. 75 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு உதவ பந்தம் என்ற சேவையை சென்னை பெருநகர காவல்துறை தொடங்கியுள்ளது. உதவி எண்ணில் முதியவர்கள் அழைத்தால் பாதுகாப்பு உதவி, மருத்துவ சேவை, மனநல ஆலோசனை, சட்ட ஆலோசனை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தயாநிதி மாறன் தொடர்ந்த கிரிமினல் அவதூறு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இன்று சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். இஸ்ரோவின் அடுத்த கனவு திட்டமான சந்திராயன் 4 நிலவில் சிவசக்தி புள்ளிக்கு அருகே தரையிறங்கப் போவதாகவும் வழக்கத்திற்கு மாறாக இந்த முறை 2 ராக்கெட்டுகளை இத்திட்டத்திற்கு விண்ணில் ஏவ உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. சர்வதேச அளவில் பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு காரணம் சமீபத்தில் கையெழுத்தான ஈரானின் சபகர் துறைமுக ஒப்பந்தத்தை பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. நீட் தேர்வு ரத்து ரகசியத்தை பற்றி கவலைப்படாமல் கடல் கடந்து லண்டனுக்கு சுற்றுலா சென்றுள்ள விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி விளையாட்டுத்தனமாக உள்ளார் என்று முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar விமர்சித்துள்ளார்.